நண்பர்களே, எல்லாம் நலமாக ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இப்போ ஒரு வழிமுறை சொல்கிறேன், அதை செய்யுங்க. நீங்கள் இது பார்த்துட்டு இருக்கிறது வந்து விளாம்பழம். இந்த விளாம்பழத்தை நீங்கள் ரெண்டாக உடச்சிங்கன்னா உள்ளே வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி வரும். அந்த பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். அதை கையை வச்சு எடுக்காதீங்க. ஒரு கரண்டியை வச்சு நல்லா எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. பித்தத்தை தணிக்கும், சூட்டை குறைக்கும். இப்படி நிறைய மருத்துவங்கள்லாம் இருக்குது. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லையா, நாட்டு சர்க்கரை இல்லாட்டினா பனங்கற்கண்டு, பனங்கற்கண்டை நல்லா நுணுக்கி அதில் போட்டு நல்லா கலந்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அதில் உள்ள ம மருத்துவமும் இதில் உள்ள மருத்துவமும் ஒன்று சேரும்போது இன்னும் உடம்பு வந்து தேகம் அற்புதமாக இருக்கும், நல்லா வேலை செய்யும். இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். சரி.
ஹாய் நண்பர்களே, இப்போ பேசுனது உங்களுக்கு புரிஞ்சுதா? அதனால் மறந்துடாமல் M S media zero eight support பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உள்ள சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படியே ஈசனே இறைவன் சேனலையும் சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஈசன் இறைவன், அது ஈசன் இறைவன் எங்கள் சேனல் தான்,
ஈசனே இறைவன்.
பிள்ளையார்
ரெண்டும் எங்கள் சேனல் தான். நீங்கள் மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது உங்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கு கமெண்ட் பாக்ஸில் கரெக்டான விளக்கம் கொடுக்கப்படும்.
உழைச்சிட்டு
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எப்படி துன்பம்.